வணக்கம் பிள்ளைகள். போன காணொலியில் எண்டில் ஒரு கேள்வி போட்டிருந்தான், அதுக்குரிய செய்கை வழியை பார்ப்போம். ரைட், கேள்வியை பாருங்க பிள்ளைகள். எப்பவும் போலதான் பிள்ளைகள், இது நாங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வேகமாக செய்வோம். இங்கே பாருங்க, 6 வந்திருக்கு. அப்போ என்ன செய்தால் 6 வந்திருக்குன்னு யோசிங்க. 2 3 கூட்டினா 5, 5 3 6. அப்போ இங்கே நாங்கள் கூட்டி பார்த்தா 24 வருமோன்னு பார்த்தா வராது. அப்போ அந்த செய்கை வழி சரி வராது. அப்போ பெருக்கி பார்ப்போம். 2 3 பெருக்கும், 2 3 6, 6 1 பெருக்கினா 6 வருது. இப்போ 4 இங்கே 3 கிடக்கு, என்ன செய்தால் 24 வரும்? 4 2 பெருக்கினா 8, 8 3 பெருக்கினா 24 வருது. அப்போ அதுவும் சரி. அப்போ 2 படியால் 5 படியாக வரலாம். அப்போ இங்கே 5 போட்டு செக் பண்ணி பார்ப்போம். 2 3 6, 6 5 30. அதே மாதிரி இந்த பக்கம் விரும்பினா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். 5 3 15, 15 15 1 பெருக்கினா 15, 3 2 6, 6 3 18, 4 2 8, 2 2 16. ஓகே பிள்ளைகள், இந்த காணொலி எண்டிலையும் இன்னொரு கேள்வி தருவோம். அதுக்கு சரியானபடியே நீங்கள் கொமெண்ட்டை பதிவு செய்து கொள்ளுங்க. ஓகே பிள்ளைகள், பாய்.